கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல் அடியார்களே, அல்லாஹ் தஆலா மூன்று செயல்களை நேசிக்கின்றான். மூன்று செயல்களை பிரிய செய்யக்கூடியவர்களையும் அல்லாஹ் நேசிக்கின்றான். ஒன்றாவது இறைவனை வணங்குதல் என்று சொல்லக்கூடிய இந்த செயல். இரண்டாவது இறைவனுக்காக வழங்கக்கூடிய செயல். மூன்றாவது இறைவனுக்காக இணக்கமாக இருக்கக்கூடிய செயல். இந்த மூன்று செயல்களையும் அல்லாஹ் தஆலா பிரியப்படுகின்றான். அதுபோன்று இந்த மூன்று செயல்களையும் செய்யக்கூடியவர்களையும் அல்லாஹ் பிரியப்படுகின்றான். இறைவனை வணங்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். இறைவனுக்காக வணங்கக்கூடியவர்களையும் அல்லாஹ் நேசிக்கின்றான். அதுபோன்று இறைவனுக்காக இணக்கமாக இணங்கி இருக்கக்கூடிய மக்களையும் அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான். அப்ப இந்த மூன்று செயல்களை யார் செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மூன்று வாக்குறுதிகளை அளிக்கின்றான். ஒன்றாவது, பூமிக்கு ஆட்சியாளர்களாக இவர்களை அல்லாஹ் நியமனம் செய்கின்றான். இரண்டாவது, இஸ்லாமிய மார்க்கம் இந்த தீனின் மீது அவர்களை நிலைத்திருக்க செய்கின்றான். மூன்றாவது, அச்சத்தை போக்கி அமைதியை ஏற்படுத்துகின்றான். மூன்று செயல்களை யார் செய்வார்களோ செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த மூன்று விதமான வாக்குறுதியை அல்லாஹ் அளிக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய தினம் நாம் வாழுகின்ற இந்திய தாய் திருநாட்டில் எங்கு பார்த்தாலும் பாசிச இந்துத்துவ சக்திகள் நம்முடைய இஸ்லாமிய ஷரியத் சட்ட திட்டங்களை இஸ்லாமிய ஷரியத் சட்ட திட்டங்களை தன் பலத்தை விரோதித்து அதனை அமுல்படுத்தி வருகின்றது என்பதை இன்றைய தினம் நாம் கண்கூடாக அதனை கண்டு வருகின்றோம், பார்த்து வருகின்றோம். பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இஸ்லாமிய வக்ஃபு சட்டங்களை இந்திய ஒன்றிய அரசு அதனை அமல்படுத்தி இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாத்தினுடைய சட்டங்களையும் இஸ்லாத்தினுடைய செயல்பாடுகளையும் இஸ்லாத்தினுடைய வணக்க வழிபாடுகளையும் ஒவ்வொன்றாக ஒன்றிய அரசு அதனை தன்னுடைய ஆட்சி அதிகாரம் இந்த பலத்தை கொண்டு அதனை அமுல்படுத்தி வருகின்றது, ஒவ்வொன்றாக அதனை நிறைவேற்றி வருகின்றது. ஆக இன்றைய தினம் நாம் கவலைக்குரிய விஷயமாக, சிந்திக்கக்கூடிய விஷயமாக இதனை நாம் பார்க்கின்றோம். எதிரிகளுடைய கை ஓங்கி இருக்குகின்றது. இஸ்லாமியர்களாகிய நம்மவர்களுக்கு பின்னடைவுதான் ஏற்பட்டிருக்கிறது. ஆக இவைகளை நாம் எதிர்கொள்வதற்கு, இவைகளை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன வழி என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது கடைசியாக லாஸ்ட் டைம் இதற்கு தீர்வாக அல் இஜ்திமா, ஒன்று கூடுதல். நம் சமுதாய மக்கள் அனைவர்களும் ஓர் அணியில் ஒரே தலைமையின் கீழ் ஒன்று சேர வேண்டும். எப்பொழுது நம்முடைய சமுதாய மக்கள் ஒரு தலைமையின் கீழ் ஓர் அணியில் ஒன்று சேர்வார்களோ அப்பொழுது அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ்வுடைய வெற்றியும் அங்கு நமக்கு கிடைத்து விடுகின்றது. அதனைத்தான் அல்லாஹ் தஆலா திருமறையிலே அழகாக பதிவு செய்கின்றான். வஅதீஉல்லாஹ வர்ரசூல் வலா தனாஸஉ ஃபதஃப்ஷல வதத்ஹப ரீஹுக்கும் ஃபஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன். ஈமான் கொண்ட இறை நல்ல அடியார்களே, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள். உங்களுக்கிடையே கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள். அப்படி நீங்கள் செய்தால் நீங்கள் கோழையாக ஆகிவிடுவீர்கள், இன்னும் பலம் குன்றியவர்களாக ஆகிவிடுவீர்கள். நீங்கள் ஒன்றுபட்டால் அந்த அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக கண்டிப்பாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் தஆலா திருமறையினுடைய 8வது அத்தியாயம் 46ஆம் இறைமறை வசனத்திலே அல்லாஹ் தஆலா அதனை மிக தெளிவாக அழகாக அதனை பதிவு செய்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா சதி திட்டங்களுக்கும் மூல காரணம், இவைகளுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருப்பது எதுவென்றால், நாம் பார்க்கின்றோம் கடந்த கால வாழ்க்கையை, கடந்த கால வரலாறை நாம் பார்க்கின்றோம். ஃபிர்அவுன், கொடுங்கோல் மன்னன் ஃபிர்அவுன், அந்த ஃபிர்அவுன் இவ்வாறுதான் செய்து கொண்டிருந்தான். மக்களையெல்லாம் ஒன்று சேர விடாமல் மக்களையெல்லாம் பிரித்து வைத்திருந்தான். தன்னைத்தான் முன்னிலைப்படுத்த வேண்டும், தான் தான் எல்லா இடத்திலேயும் முன்னால் இருக்க வேண்டும், தனக்குத்தான் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்கின்ற அந்த கொள்கையில் அவன் மக்களை ஒன்று சேர விடாமல் மக்களை பிரித்து வைத்திருந்தான். இன்றைய தினம் அந்த வேலையைத்தான் இந்த பாசிச சக்திகள் செய்து கொண்டிருக்கிறது. மக்களிடத்திலே பிளவுகளை ஏற்படுத்துகிறது. மக்களை ஒன்றிணைய விடாமல் எங்கெல்லாம் இந்த இஸ்லாமியர்கள் ஒன்று கூடுகின்றார்களோ அங்கெல்லாம் இந்த பாசிச சக்திகள் கை வைக்கிறது, அந்த ஒற்றுமையை உடைக்குகிறது, ஒற்றுமையை இல்லாமல் ஆக்குகிறது. அந்த மக்களிடத்திலே பிரிவினையை ஏற்படுத்திவிட்டால், உண்டாக்கிவிட்டால் தனது ராஜ்யம் அங்கு செயல்படும். நாம் இதை பார்க்கின்றோம். அப்ப இந்த ஒன்று சேருதல் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் முதல் முதலாக முதல் படியாக இருப்பது தலைமைக்கு கட்டுப்படுதல். ஒற்றுமையுடைய விஷயத்திலே முதல் படியாக இருப்பது, விளங்குவது, திகழ்வது தலைமைக்கு கட்டுப்படுதல். அவருடைய செய்திகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அழகாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஹியாரி உம்மத்திக்கும் அல்லதீன துஹிப்புஹும் துஹிப்பூனஹும் வ யுஹிப்பூனக்கும் வ யுஸல்லூன அலைக்கும் வ துஸல்லூன அலைஹிம் வ ஷிராரு அஇம்மத்திக்கும் அல்லதீன துப்கிலூனஹும் வ யுப்கிதூனக்கும் வ தல்மூனஹும் வ யல்ஊனக்கும். கீல யா ரசூலல்லாஹ் அஃபதஅதுனா பிதுனூபிஹிம் பிஸைஃபி قال يا قوم فيكم الصلاة وعيتاؤكم من أولئكم شيئا تقرونهم وقروها أملكوا وتنازعوا يدا من طاعة. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அழகாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். உங்களுடைய தலைவர்கள் உங்களில் சிறந்தவர்கள் யாரெனில் அவர்களை நீங்கள் நேசிப்பீர்கள், அவர்களும் உங்களை நேசிப்பார்கள். உங்களுக்காக அவர்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள், அவர்களுக்காக நீங்களும் பிரார்த்தனை செய்வீர்கள். உங்களுடைய தலைவர்களில் மோசமானவர்கள் யாரென்றால் அவர்களிடம் நீங்கள் கோபப்படுவீர்கள், உங்களிடம் அவர்கள் கோபப்படுவார்கள். அவர்களை நீங்கள் சபிப்பீர்கள், உங்களை அவர்களும் சபிப்பார்கள் என்று பெருமானார் கூறிய பொழுது நபி தோழர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இப்படிப்பட்ட மோசமான அந்த தலைவர்களிடம் நாங்கள் வாள் கொண்டு போர் செய்யலாமா என்று கேட்டதற்கு பெருமாள் அவர்கள், இல்லை, அவர் உங்களுக்கு மத்தியில் தொழுகை நிலைநிறுத்தும் காலமெல்லாம் அவர்களிடம் எந்த போரும் செய்யக்கூடாது. உங்களுடைய தலைவர்களிடம் வெறுக்கத்தக்க ஒரு செயலை நீங்கள் கண்டாலும் அச்செயலைத்தான் வெறுக்க வேண்டுமே தவிர தலைவர்களை அல்ல. இதன் காரணமாக வழிபடுவதற்கு உங்கள் கரங்களை நீங்கள் நீக்கிக் கொள்ள வேண்டாம், தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதாக பெருமானாருடைய வலியுறுத்தலை பார்க்கின்றோம். இன்றைய தினம் நாம் பார்க்கின்றோம், நம்முடைய சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பலவீனம் தலைமைக்கு கட்டுப்படாமல் இருத்தல். முதன் முதலாக ஜமாத்தில் இருக்கக்கூடிய, ஊரில் இருக்கக்கூடிய தமிழகம் முழுவதும், இந்திய தாய் திருநாடு முழுவதிலும் உள்ள ஜமாத்துக்களில் எத்தனை ஜமாத்துக்கள் இருக்குகின்றதோ அந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு அந்த மக்கள், ஊர் மக்கள் அனைவர்களும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இன்றைக்கு அது மாறி ஜமாத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய கட்டுப்படுதல் சொல்லப்படும் நிலைக்கு மாறி தாங்கள் எந்தெந்த கொள்கைகளில் எந்தெந்த இயக்கங்களில் இருக்குகின்றோமோ அதில் தான் நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சரியான தலைமைத்துவத்திற்கு கட்டுப்படக்கூடிய நிலையில் நாம் இல்லை. இந்த ஜமாத்து நிர்வாகம், அந்த நிர்வாகியுடைய தலைவர் நமக்கு எதனை சொல்லுகின்றார்களோ அதனை நாம் பின்பற்ற வேண்டும், அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். இதிலே நமக்கு மத்தியிலே யூகோ வந்து விடுகின்றது. இவர் சொன்னால் நாம் கேட்பதா, இவர் சொன்னால் நாம் கேட்பதா என்பதாக இன்றைக்கு அந்த நிலைதான் தமிழ்நாட்டிலும் சரி, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சரி இருந்து கொண்டிருக்கின்றது. இயக்கங்கள் பல, கோஷ்டிகள் பல, பல கொள்கைகள், பல பிரிவுகள். இப்படி நம்மிடையே இந்த பிரிவுகளும் இயக்கங்களும் கொள்கைகளும் பிரிந்து கிடப்பதினால்தான் இன்றைய தினம் நாம் நமக்கு குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனால் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அழகாக சொல்லி காண்பிப்பார்கள், உங்களுக்கு முன் சென்ற சமுதாய மக்கள் அழிக்கப்பட்டதற்கு காரணம் பல பிரிவினைகள் அவர்களிடத்திலே இருந்ததுதான் காரணம். அவரிடத்திலே பல பிரிவினைகள் இருந்தது. தலைவருடைய சொல்லுக்கும் தலைவருடைய அந்த செயலுக்கும் அவர்கள் கட்டுப்படாமையில் இருந்ததினால்தான் முன் சென்ற அந்த சமுதாய மக்கள் அழிக்கப்பட்டார்கள் என்கின்ற வரலாற்று நிகழ்வுகளையும் நாம் பார்க்கின்றோம். அதற்கு முன் ஒரு உதாரணம் தான் உஹது யுத்த களத்திலே இஸ்லாமியர்களுக்கு தோல்வி கிடைத்தது என்பது அந்த வரலாறு நம் அனைவர்களுக்கும் நன்றாக தெரிந்தது, அறிந்தது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சமுதாயம் என்று தலைமைக்கு கீழ் ஒன்றுபடுகின்றதோ, ஒற்றுமையுடன் செயல்படுமோ, அன்றைய தினம் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அது வெற்றிக்குரியதாக இருக்கும். இப்படி ஒன்றுபடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலங்களை நாம் பார்க்கின்றோம். நமக்கு இடையில் இருக்கக்கூடிய தடை கற்கள் நீக்குகின்றது. இஸ்லாம் கண்ணியம் பெறுகின்றது. நம்மவர்களிடையே பரஸ்பர அன்பு, இந்த அன்பாகின்றது. இந்த அன்பின் பலம் அதிகரிக்கின்றது. எதிரிகளை அச்சுறுத்தக்கூடிய ஒரு நிலையையும் எதிரிகளை பயமுறுத்தாக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுகின்றது. மக்கள் சுறுசுறுப்பான இயங்குவதற்கு காரணமாக அமைகின்றது. தனிப்பட்ட முறையிலே ஒவ்வொருவருக்கும் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டத்தை நீக்கக்கூடிய முயற்சியாகவும் இது இருக்குகிறது. ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை முறியடிக்கக்கூடியதாகவும் இருக்குகிறது. மக்கள் வழி தவறி செல்வதிலிருந்து அந்த மக்களை நேர்வழியின்பால் அவர்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வாய்ப்பும் பாக்கியமும் இந்த தலைமைக்கு கட்டுப்படுதல் ஒன்று சேர்ந்ததிலே இருக்கின்றது. இதற்கும் மேலாக எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய இறை உதவியும் கிடைத்து விடுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆக யார் இப்படி ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து ஓர் அடியிலே திகழ்வார்களோ நடப்பார்களோ அப்பொழுது அல்லாஹ்வுடைய அந்த உதவி நமக்கு வந்துவிடும், கிடைக்கும் என்பதற்கு பத்ர் யுத்தக்களம் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறது. பத்ர் யுத்த களத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யுத்த களத்திற்கு செல்வதற்கு முன்பாக இறைவனுடைய உதவியை அவர்கள் நாடினார்கள். அந்த இறைவனுடைய உதவியை பெற்ற அவர்கள் அந்த சஹாபாக்கள் பெருமானாருக்கு பின்னாடியில் செல்லும் பெருமானாருடைய பின்னால் நின்று அந்த பத்ர் யுத்த களத்திலே வெற்றி வாகை சூடினார்கள் என்பதை நாம் வரலாற்றின் நிகழ்வின் மூலமாக அறிகின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர் ஒன்றுபடுதல் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது நம்முடைய ஒற்றுமை இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதிரியுடைய கை ஓங்கி இருக்கிறது என்றால் எதிரியுடைய அந்த சூழ்ச்சிகளையும் சதிகளையும் நம்மால் முறியடிக்க முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் அந்த எதிரியுடைய சதிகளையும் சூழ்ச்சிகளையும் முறியடிக்கக்கூடிய வகையிலே நம்மிடத்திலே எந்தவித செயல்பாடுகளும் இல்லை. நம்மிடத்திலே எந்தவித செயல்பாடுகளும் இல்லை.
ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து செயல்படக்கூடிய செயல்கள் நம்மிடத்தில் அவர்களை வலுவிழக்க செய்யக்கூடிய வகையிலே நம்மிடத்தில் எந்த செயலும் இல்லை. அதிலும் குறிப்பாக முதலாவதாக இறைவனிடத்திலே உதவி தேடி நாம் அனைவர்களும் ஒன்றுபட்டு ஒரு சேர்ந்து ஓர் அணியிலே நாம் நின்று அந்த இறைவனிடம் நாம் முறையிடுவது, இறைவனிடம் நாம் இருகரம் ஏந்தி கண்ணீர் மல்க அந்த வல்ல ரப்புல் ஆலமீனிடத்திலே நாம் அழுது கண்ணீர் வடித்து பிரார்த்தனை செய்வது, இதுதான் எதிரிகளை அச்சுறுத்தக்கூடிய வகையில் முதலாவதாக இந்த கூட்டு தொழுகை, ஜமாத் என்று சொல்லக்கூடிய இந்த தொழுகை அதிலே முதலாவதாக இருக்குகிறது. இன்றைய தினம் இந்த கூட்டு தொழுகை, இந்த ஜமாத்து தொழுகைக்கு நாம் எத்தனை நபர்கள் முன்னிலை தருகின்றோம், முன்னிலைப்படுத்துகின்றோம். அதிலும் கூட பல பிரிவுகள், அதிலும் பல இயக்கங்கள், அதிலும் பல கொள்கைகள். இஸ்லாத்துடைய மார்க்க முறைப்படி நுகருடைய அந்த வக்து எப்போது வருகின்றது? சூரியன் உச்சி நடு உச்சியிலிருந்து இந்த பக்கம் சாயம் இதுதான். அப்போ சூரியன் உச்சி சாயத்தை இந்த நிலவுக்கு விழுகின்ற பொழுது அதிலிருந்து தான் நுகருடைய வக்தே வருகின்றது. ஆக இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், கொள்கை ரீதியாக இயக்க ரீதியாக பிரிந்து நடக்கக்கூடியவர்கள் அதிலும் முரண்பாடாக இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்திலேயும் சூரியன் உச்சியை விட்டு தாண்டவே இல்லை, நுகருடைய வக்து வந்துவிட்டது என்பதாக அதான் கொடுக்கப்படுகின்றது, இறை வணக்கம் நடைபெறுகின்றது. இது இறைவனுடைய கொள்கைக்கு, இறைவனுடைய சட்டத்திட்டத்திற்கு மாற்றமான முரண்பாடான செயல்களில் இது முதல் நிலையாக இருக்கிறது. நாம் பார்க்கின்றோம், நம்மிடத்திலே இருக்கக்கூடிய பலவீனமே பலகீனமே இதுதான். அந்த துரதிருஷ்டவசமான இந்த நிலைதான் அவர்களுக்கு ஜவாலுடைய நேரம் வருவதற்கு முன்பாக தொழ வேண்டும், தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று எந்த மார்க்க அறிஞர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள், யாருடைய வழி அவர்கள் பின்பற்றுகின்றார்கள், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போலதான் அனைத்து வக்திலேயும் நடக்குகின்றது. அதனுடைய வக்தை பார்த்தால் சூரியனுடைய அந்த உச்சி தாண்டி இரண்டு நிழல்கள் விழ வேண்டும், அதற்கு பின்பாகத்தான் அசருடைய தொழுகையை தொழுக வேண்டும். அதிலையும் சம்பந்தம் இல்லாமல், அதிலையும் ஒரு கணக்கு வழக்கு இல்லாமல் இவர்களுக்காக இவர்கள் ஒரு இஷ்டத்தை ஒரு நேரத்தை எடுத்துக்கொண்டு அதிலே இறை அழைப்பை கொடுத்து அதில் இறை வணக்கத்தை தொழுகை நிறைவேற்றுவது, இப்படியாக இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்திலேயும் இறைவனை வழிபடக்கூடிய விஷயத்திலேயும் பல பிரிவுகளாக பிரிந்து இன்றைக்கு சமுதாயத்தினுடைய நிலைமையை ஒரு மோசமான இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளி இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு முதல் காரணம் இந்த நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகளில் முதல் பிரிவு வகையை சேர்ந்த இந்த வகையினரால் என்றால் அது மிகையல்ல. இந்த நம் சமுதாயம் இந்த நிலைக்கு ஆளாயிருக்கிறது என்றால் அதற்கு முழு முதல் காரணம் இந்த அணியினர் தான், இந்த கொள்கை, இந்த இயக்கவாதிகள் தான் என்றால் அதற்கு எந்த மாற்று கருத்தும் அல்ல. நபியுடைய சுன்னத்தை நாங்கள் பேணுகின்றோம், நபியுடைய சுன்னத்தின் முறைப்படி நடக்குகின்றோம் என்பதாக வாயளவிலே சொல்லிவிட்டு அத்துணை சுன்னத்துக்கு மாற்றமான செயல்படுவதில் இந்த கூட்டம் தான் இன்றைக்கு முன்னால் இருக்குகிறது என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படியாக பல இயக்கங்கள், பல கொள்கைகள், பல கட்சிகள் இந்த பிரிவினை தான் இன்றைய சமுதாயத்தினுடைய மிக மிக அவலமான நிலைக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். ஆக சுன்னத்தான நடைமுறையை பின்பற்றக்கூடியவர்கள் நாங்கள் தான் சுன்னத்து கொள்கை வாதிகள் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கின்றேன், நான் இறை வழி நடக்குகின்றேன், இறை பாதையில் செல்கின்றேன் அல்லாஹ்வுக்காக என்று சொல்லக்கூடிய செல்லக்கூடியவர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். அதாவது இறை வணக்கத்தை கடைபிடிக்கக்கூடிய வகையில அனைவர்களும் ஒன்றாகத்தான் அதிலே இணைய வேண்டும், ஒன்று கூட வேண்டும். அல்லாஹ்வுடைய பாதையில் நான் அழைக்க செல்கின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு இறைவனுடைய இறை வணக்கங்கள் நடைபெறுகின்ற பொழுதும் இறைவனுடைய அந்த ஒட்டுமொத்த ஒன்று கூடுதலிலேயும் நாம் நம்முடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அது நம்முடைய ஜமாத் எல்லா பள்ளியிலும் சுன்னத்து ஜமாத், நம்முடைய பள்ளி மட்டுமல்ல, சுன்னத்து ஜமாத் பள்ளியிலே எல்லா பள்ளியிலேயும் ரமலான் மாதம் முழுவதும் பள்ளிகள் நிறைந்திருந்தது, இறை இல்லங்கள் நிறைந்திருந்தது. சுபுஹ் தொழுகையில பார்த்தீங்கன்னா 100, 150, 200, 300 இப்படியாக மக்களுடைய கணக்கெடுப்பு. சுபுஹ் தொழுகை அந்த பெருநாள் தொழுகையோடு அந்த நுகரிலே நாம் பார்க்கின்றோம். அந்த மக்கள் எல்லாம் எங்கு சென்றார்கள்? அந்த மக்களுடைய உள்ளத்தில் இருந்த அந்த இறையச்சமும் பயமும் எங்கேயும் எங்கு சென்றது? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாமும் நம்முடைய கொள்கைகளில் நம்முடைய சட்டத்திட்டங்களில் நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம் என்பதையும் இந்த இடத்திலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதனால் இப்படியெல்லாம் பல முரண்பாடுகள் நமக்குள்ளேயே இருக்கிறது. இதுவும் அந்த எதிரிகளுக்கு சாதகமாக அமைந்து விடுகின்றன. ஆக ஒரு யூத யூத பெண்மணியிடத்திலே, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு யூத பெண்மணியிடத்திலே கேட்கப்படுகின்றது, இந்த இஸ்லாமியர்கள் எப்பொழுது அந்த பைத்துல் முகத்தஸை அவர்கள் வெற்றி கொள்வார்கள் என்று கேள்வி கேட்கின்ற பொழுது அந்த யூத பெண்மணி சொல்கின்றது, அழகான ஒரு ஆணித்தரமான பதிலை வைக்கிற சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தொழுகைக்கு ஒன்று கூடுவதை போன்று ஃபஜ்ருடைய தொழுகையையும் தஹஜ்ஜுடைய இந்த தொழுகையும் எப்பொழுது அவர்கள் பேணி தொழுது வருகின்றார்கள், தொழுகுவார்களோ அப்பொழுது இந்த இஸ்லாமிய மக்கள் அந்த பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்வார்கள் என்று சொல்லி இருக்கிறது என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நம் நிலைமை அப்படித்தான் இருக்குகின்றது. கவலைக்குரிய விஷயமாக இருக்குகின்றது, வேதனைக்குரிய விஷயமாக இருக்கின்றது. இஸ்லாத்துடைய கொள்கைகள், சட்டத்திட்டங்கள், நபியுடைய சுன்னத்தான நடைமுறைகள் இவைகளையெல்லாம் நான் கேட்காமல் இல்லை, இவைகள் நமக்கு தெரியாமல் இல்லை. பத்து வந்து விட்டால் தொழுக வேண்டும் என்பது ஒவ்வொரு மூமினுக்கும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தெரிந்துதான் இருக்குகிறது, அறிந்துதான் வைத்திருக்கின்றோம். ஆனால் இருந்த போதிலும் அவைகளை நாம் நிறைவேற்றாமல் அலட்சியமாக நாம் நடந்து கொள்கின்றோமே, நம்மை நாம் என்ன செய்து கொள்வது? நம்மிடத்தில் இந்த மாற்றம் எப்பொழுது நிகழப் போகின்றது? நாம் எப்பொழுது மாறுகின்றோமோ அப்பொழுது அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்தினுடைய நிலைமையை மாற்றுவார். இறைவனும் சொல்லி காண்பிக்கின்றார். இந்த சமுதாய மக்கள் தங்களுடைய நிலையை மாற்றாதவரை அல்லாஹ் தனது நிலைப்பாட்டை அவர் மாற்றுவதில்லை என்பதாக அல்லாஹ் நமக்கு இறைமறை மூலமாக அதனை எச்சரிக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நடக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களுக்கும் தீர்வாக, நாசயமாக, இறுதி முடிவாக அதற்கு தீர்ப்பு அல்-இஜ்திமா ஒன்று கூடுதல் தான். இந்த ஒன்று கூடுதல் இவைகள் தான் அவைகளை அந்த சதிகளையும் சூழ்ச்சிகளையும் முறியடிக்க முடியும். இந்த ஒன்று கூடுதலில் தான் இறைவனுடைய உதவியும் இருக்குகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுபோன்று அப்ப மியான்மரிலே நடந்த அந்த நிலநடுக்கம், பேரழிவு, அதனையும் நாம் பார்க்கின்றோம், சிந்தித்து பார்க்க வேண்டும். அநீதி இழைக்கக்கூடியவர்கள், அநியாயக்காரர்கள், அந்த புத்த பிட்சுவை ரோஹிங்கிய இஸ்லாமிய பெண்களை கற்பழித்து கொலை செய்தார்கள். எத்தனையோ நம்முடைய இஸ்லாமிய பெண்களை அவர்கள் கற்பழித்து கொலை செய்திருக்கின்றார்கள். அதிலே அந்த வரலாறை படிக்கின்ற பொழுது கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே.
இதனால் அந்த புத்த கட்சிகளுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த அந்த தண்டனை தான் மியான்மரில் நடந்த மிகப்பெரிய நிலநடுக்கம், பேரழிவு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண் இமைக்கும் நேரத்திலே ஒரு ஒட்டுமொத்த ஒரு பில்டிங்கை அல்லாஹ் தகர்த்து விட்டான். அதில் இன்னமும் மக்களுடைய பலி எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பதாகத்தான் தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா நம் சமுதாய மக்களை நம்மளையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர் பாசிச இந்துத்துவ அந்த சக்தியிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கவும், இது போன்ற பேர அழிவுகள் ஏற்படுவதிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கவும், நாம் அனைவர்களும் இறைவன் முன்னிலையிலே ஒட்டுமொத்தமாக கொள்கைகள், கோட்பாடுகள் இவைகளெல்லாம் நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அனைவர்களும் ஒரு தலைமையின் கீழ் நாம் ஒன்று சேர வேண்டும். இறைவனுக்கு முன்னாலேயும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஜமாத்தினுடைய தலைவர்கள் முன்னாலேயும் நாம் ஒன்று கூடி இறைவன் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மாபெரும் உதவியாகிய அந்த வெற்றியை பெறுகின்ற கூட்டமாக நம்முடைய சமுதாய மக்களை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த இறைவனிடம் இருகரம் ஏந்தி துவா செய்தவராக எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.